கமலமுனி சித்தர் பதினெண் சித்தர்களில் ஒருவர். இவர் போகரின் சீடர். குறவர் குலத்தில் வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். நான்முகனே அவதரித்தார் என்ற நம்பிக்கை உண்டு. யோகத்தில் சிறந்து விளங்கி போகரின் போகர் ஏழாயிரம் நூலில் இவரது வரலாறு பற்றிய தகவல்கள் கிடைக்கின்றன. சித்தர்களில் தலை சிறந்தவர் என போற்றப்படுகிறார். கமலமுனி சித்தர் பற்றிய முக்கிய தகவல்கள். ஒன்று. பிறப்பு. குறவர் குடியில் வைகாசி மாதத்தில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தார். இரண்டு. குரு. பதினெண் சித்தர்களில் ஒருவரான போகரின் சீடராக இருந்து யோகப்பயிற்சி செய்தார். மூன்று. சிறப்பு. சித்தர்களில் மிகச் சிறந்தவர் என்று போகரால் போற்றப்படுகிறார். நான்கு. நம்பிக்கை. நான்முகனே கமலமுனியாக அவதாரம் எடுத்தார் என்ற நம்பிக்கையும் உள்ளது. ஐந்து. இடம். இவரது ஜீவசமாதி திருவாரூரில் உள்ள தியாகராஜ சுவாமி திருக்கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் ஆனந்தீஸ்வரர் ஆலயத்தில் உள்ளது. மற்றும் ஆறு. நூல்கள். கமலமுனி சித்தரின் வரலாறு குறித்து போகர் எழுதிய போகர் ஏழாயிரம் போன்ற நூல்களில் குறிப்புகள் உள்ளன. சித்தர்களின் வரிசையில் கமலமுனி சித்தர், திருமூலர், போகர் போன்ற சித்தர்களுடன் ஞானம் மற்றும் யோகத்தில் சிறந்து விளங்கியவராக கருதப்படுகிறார். சித்தர்களின் பாடல்களிலும் அவர்களின் வரலாறு குறித்தும் பல தகவல்கள் கிடைக்கின்றன. அவற்றுள் கமலமுனியும் ஒருவர். சுருக்கமாக, கமலமுனி சித்தர் போகரின் சீடர், சித்தர்களில் முக்கியமானவர், யோகத்தில் வல்லவர். இவரது வரலாறு பற்றிய தகவல்கள் போகரின் நூல்கள் மற்றும் யூடியூப் காணொளிகளில் கிடைக்கின்றன.